Bigg Bossல இன்றைக்கான மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ஜெஃப்ரிக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. இது டோட்டலாக அன்ஃபேர் அப்படின்றது நம்ம எல்லோரும் பேசியிருந்தோம். அதை பற்றி தான் வந்து பார்த்தோன்னா சேதுபதி வந்து கேட்குறாரு. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா soundharyaட்ட வந்து கேட்குறாங்க. soundharya வந்து பார்த்தோம்னா மேனேஜராக பொறுத்த வரைக்கும் தீபக்கும் மஞ்சரி வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதிட்ட வந்து சொல்கிறாங்க. விஜய் விஷாலும் அதே தான் சொல்கிறாரு. ஜாக்லினும் அதே கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாருமே வந்து தீபக், மஞ்சரி இவங்க நல்லா பெ பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸாக வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓட்டின் அடிப்படையில் அவங்க தான் வந்து அதிகமாக இருந்தாங்க. பட் ஆனால் வந்து பார்த்தோன்னா அருண் வந்து என்ன பாயிண்ட் வந்து வச்சார் அப்படின்னா, இந்த விளையாட்டு இந்த வாரத்தின் அடிப்படையில் வைக்காமல் ஜெஃப்ரி இருந்தால் நல்லாயிருக்கும், வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான பேக்ரவுண்ட்லேருந்து வந்தான், அந்த மாதிரி இது பண்ணான் அப்படின்ட்டு அவரை வச்சு அரசியல் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சேதுபதி வந்து ஒரு கருத்தை வந்து முன் வைக்கிறாரு. ஓகேவா? எந்த அடிப்படையில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அவருக்கு வந்து இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து கொடுத்தீங்க அப்படின்ட்டு அருண்கிட்ட வந்து கேட்குறாரு. அருணால் எந்த பதிலுமே வந்து சொல்ல முடியல. ஓகேவா? இதை இந்த விஷயத்தை தான் வந்து பார்த்தோன்னா மஞ்சரி அப்போயே வந்து புரிய வைக்கலான்னு வருவாங்க. நீங்கள் எந்த அடிப்படையில் சொல்ல வரீங்க அப்படின்னு வருவாங்க. வரத்துக்குள்ளே வந்து பார்த்தோன்னா அவங்கள வாய் அடித்து உட்கார வச்சுருவாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு அருண் வந்து சொல்லுவார். ஓகேவா? தர்சிகாவும் ஓவராக பேசுவாங்க. அப்போ வாய் அடிச்சுட்டு வந்து உட்காந்துருக்காங்க. ஓகே, இதை வந்து பார்த்தோன்னா அரசியல் வந்து உங்களை வச்சும் நடக்கும், உங்களை சுற்றி நடக்கும் அப்படின்ட்டு விஜய் சேதுபதி வந்து ஒரு கவுண்டர் வந்து கொடுக்குறாரு ஜெஃப்ரிகிட்ட. ஜெஃப்ரியும் வந்து பார்த்தோன்னா தலை குனிஞ்சு எதுவுமே பேச முடியாமல் வந்து நிற்கிறாரு. ஜாக்லின் பயங்கரமாக வந்து கைத்தட்டிகிட்டு இருக்காங்க. ஓகேவா? இதோட இந்த ப்ரோமோ வந்து முடியுது. விஜய் சேதுபதி எந்த அளவுக்கு நம்ம திட்டிகிட்டு இருந்தோமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா இவர் பயங்கரமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. ஹோஸ்டிங் சூப்பராக வந்து பண்ணிகிட்டு இருக்காரு.